வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா B L D C motor தான் சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு ஆயிரத்தி நூறு what B L D C motor. Motor ரெண்டு மோட்டார், காஞ்சிபுரம் ஒன்று, இது திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளியிலேருந்து வந்திருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணது, இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. மோட்டார் ஓடல அப்படின்னாங்க, சரி அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒர்க்கு வந்து நாளைக்கு தள்ளி போட்டோம். ஏன்னா சர்வீஸ் ஒர்க் நமக்கு மெயின், ஏன்னா கஸ்டமர் வந்து டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சர்வீஸ் ஒர்க்கு பார்க்க வந்துட்டோம். மோட்டாரை வந்து கழட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இம்ப்ளரில் பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னுட்டு. நம்ம மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேரு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும், ஏன்னா B L D C motor weightless தான். ஏசி மோட்டாராக இருந்தாலும் பி B L D C மோட்டாராக இருந்தாலுமே மோட்டாரை இயர்லி ஒன்ஸ் ஆச்சு மேலே எடுத்து ஒரு செக்கிங் பண்ணி போகிறது பெஸ்ட்டு. எவ்வளோ கல் மாட்டிருக்குன்னு பாருங்கள் இம்ப்ளரில் ஃபுல்லாகவே லைன் லைனாக கல் தான் மாட்டிருக்கு. ஏன்னா தண்ணி வந்து கண்டிப்பாக பாதி தண்ணி தான் வந்திருக்கும். இதில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இருபதாயிரம் லிட்ரு பதினஞ்சாயிரம் லிட்ரு வருது அப்படின்னா ஒரு பத்தாயிரம் எட்டாயிரம் லிட்ரு கூட வந்திருக்கு. அது போர்லேருந்து வர அளவுக்கு தான் வந்திருக்கும். கல் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. சீல்டு கிழிஞ்சு உள்ள தண்ணி போயிட்டு உள்ள போர்டு பேரிங் எல்லாம் அடி வாங்கியிருக்கு. நம்ம போட்டுட்டோம், அது கடைசி என்றைக்கு ரிப்பேர் ஆகி தண்ணி தரலையோ அன்னைக்கு தான் மோட்டரை மேலே எடுத்து பார்க்குறீங்க. இதுக்கு மேலே இருக்கிற கஸ்டமராச்சும் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸோ இல்லை உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதோ மோட்டர் சும்மா ஒரு கயிறு பிடிச்சி இழுத்தா ஒரு பன்னெண்டு கிலோ வெயிட்டு மேலே இழுத்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தண்ணியோட ப்ரெஷர் குறையும், உங்களுக்கு கண்டிப்பாக சிம்டம்ஸ் காட்டும். போர்லேயோ கிணறுலையோ மட்டம் கீழே போகும்போது குறையிறது நார்மல். இப்போ கிணத்துல ஒரு இருபது அடியில் தண்ணி இருக்குன்னா ஹை ப்ரெஷரில் வரும். அதே ஒரு அறுபது எழுபது அடி கிணத்துக்கு கீழே போகுது அப்படின்னா அப்போ ப்ரெஷர் குறையிறது நார்மலு. இந்த மாதிரி தண்ணி கிணத்துல நிறையாவே இருக்கும், மட்டம் ஒரே லெவலில் இருக்கும்போது தண்ணி குறையுது அப்படின்னா மோட்டர் மேலே இழுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செலவு கம்மி உங்களுக்கு. இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் செலவு தான். ஏன்னா மோட்டார் நார்மல் ரிப்பேர் கிடையாது. ரெண்டாவது தண்ணியும் கம்மியாக வந்திருக்கும். இது எவ்வளோ நாளாக தண்ணி கம்மியாக வந்துன்னு தெரியல. ஒன்று கரவாரம் விட்டுருப்பாங்க, நம்ம வந்து சென்டர் பண்ணி தான் கட்டி கொடுத்துட்டு வருவோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் வந்து லாஸ்ட் இயர் கிணறுல தண்ணி ட்ரை ஆகிட்டு கீழே தரமட்டத்து வரைக்கும் இறக்கி ஓட்டினாங்க. எப்படி நம்ம இது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிணத்துக்கு போட்டு கொடுத்து இப்போ லாஸ்ட் இயர் போருக்கும் இவங்களுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணி பண்ணி கொடுத்தோம். அதில் வந்து இஷ்யூ தான். சர்வீஸ் முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மோட்டார் இம்ப்ளரில் இருந்த கல் ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. எவ்வளோ கல் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இம்ப்ளருக்குள்ளே இருந்தது தான். இது வந்து சிறுவும் கல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு சீல்டை கிழிச்சிருது. இந்த சீல்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த இடத்துல வந்து கிழிஞ்சு தண்ணி உள்ளே போயிடுது. கேப்பில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி உள்ளே போயிடும். இந்த சீல்டு தான் கிழிஞ்சிருது. இதில் ஒரு ஸ்ப்ரிங்கெல்லாம் கட்டாகி போயிடும். கட்டாகி தண்ணி எல்லாமே லீக்கேஜ் ஆகுது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி எப்படி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், சீல்டு லீக் ஆகி. சேஃபாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் வேறு, தண்ணி எல்லாம் போர் கிணறு எல்லாமே டவுன் ஆகும், கீழே தண்ணியோட மட்டம். ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா உடனே மோட்டாரை எடுத்து பார்த்துருங்க மேலே. அப்போ தான் சேஃப்டி. இல்லை தண்ணி கீழே போகுது நான் இன்னும் கொஞ்சம் இறக்கி வரேன் இறக்கி வரேன்னு சொல்லிட்டு சேத்துல கொண்டு போய் விட்டு தேவையில்லாமல் செலவு வச்சுக்காதீங்க. வெயில் காலத்தில் தண்ணி எல்லா ஏரியாலுமே இப்போது கீழே போயிட்டுருக்கு. செவன்ட்டி பர்சன்டேஜ் ரேஞ்சுக்கு போயிடுச்சு மோஸ்ட்லி.
அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழை சம்மர் சீசனில் இப்போது காற்று வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து பேனலில் போல்டு ஏதாச்சும் லூஸாக இருக்கா, இல்லை போல்டு ஏதாச்சும் கட்டாகிற கண்டிஷன் அதையும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் எல்லாமே இப்போ சோலார் போட்டுறவங்களா இருக்கட்டும், மற்ற கஸ்டமராக இருக்கட்டும், மோட்டார் ப்ளஸ் பேனல் எல்லாமே பார்த்துக்கணும். ஏன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பேனல்ஸில் ஏதாச்சும் போல்டு வந்து மர த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா டேமேஜாக இருக்கலாம், போல்டு வந்து லூஸாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு. அதெல்லாம் சேஃப்டியாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அவங்க போட்டவங்க போட்டு போயிட்டாங்க, நம்ம எதுவுமே கண்டுக்க மாட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அது லாங் லைஃப் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் மோட்டார் ப்ளஸ் பேனல் எல்லாமே சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா புயல் வந்து உருவாச்சு அந்த டைமில் சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா வடகிழக்கு காற்று வந்து பலமாக இருக்கும் ஏப்ரல் மேலே. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேனல் ஏதாச்சும் லூஸாக இருந்துச்சு நட்டு, இல்லை வயர் ஏதாச்சும் டேக் கட்டாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லாமல் டேமேஜ் ஆகும். அதையும் சேஃபாக பார்த்துக்கோங்க. சென்டர் சாஃப்ட் ராடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடி வாங்கியிருந்தது. அது வந்து கேஸ் வெளில பித்தளை லோடு எல்லாமே ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு லேத் மிஷினில் எல்லாம் கிரைண்டிங் பண்ணியாச்சு. பேரிங் புது பேரிங் இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங்குள்ளே சென்டர் சாஃப்ட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எந்த அளவுக்கு ஸ்பீட் பிக்கப் ஆகுது, ஆர்பிஎம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணுவோம். ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் impeller, water sealed, oil sealed, oil எல்லாமே பண்ணிவிட்டு மோட்டார் தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஆர்பிஎம் செக்கிங்காக போட்டிருக்கோம். ஆன் பண்ணுறேன். மோட்டாரோட டைரெக்ஷன் ஓகே கரெக்டாக இருக்குது. ஆன்டி கிளாக் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓப்பனில் தான் வச்சுருக்கோம் போர்டு. ஆர்பிஎம் செக்கிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஓப்பன், லோடு எதுவுமே இல்லாமல் தான் கொடுப்போம். லோடு வந்து கொடுக்கும்போது ஸ்டார்ட்டு பிக்கப் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஸ்டார்ட் ஆகிட்டு பிக்கப் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக, நல்லாவே பிக்கப் ஆகிடுச்சு. இப்போ இம்ப்ளரு, சீல்டு மற்ற ஐட்டம்லாம் போட்டுட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெஸ்டிங் போட்டிருக்கோம். மோட்டாரு நல்லா ஓடிட்டுருக்கு. மதர் போர்டு, ரெண்டு bearing, water sealed, oil sealed, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. மூணு பேனல் சீரியல் கனெக்ஷன் நல்லாவே ஓடிக்கிட்டுருக்கு. இதுக்கான மொத்த ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் சர்வீஸ் சார்ஜோட. கல் மாட்டாமல் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு டேமேஜ் கிடையாது. வெய்ய காலத்தில் தண்ணி போர்லேயோ கிணறுலையோ கீழே போகுதுன்னா ரொம்ப கீழே கொண்டு போய் இறக்கி விட்டுறாதீங்க. அடியில் இப்போ கிணறா இருந்தால் ஏதாச்சும் கூட கீட வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சேஃப்டி, கல் போகாது. போருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப கீழே ஒரு ஐம்பது அடி நூறு அடியாச்சும் கீழே கேப்பை விட்டே ஆகணும். நீங்கள் போர் ஐநூறு அடினா ஐநூறு அடி இறக்குறேன், நானூற்றி தொண்ணூறு நானூற்றி எண்பது இறக்குறேன்னு போய் கொண்டு போய் இறக்குறீங்க அப்படின்னா மோட்டார் சீக்கிரம் சீக்கிரம் ரிப்பேர் வரும். அது கஸ்டமர் தான் பார்த்துக்கணும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.